ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கரண்டி ஆம்லேட் எப்படி போடலான்னு பார்க்கலாம். இது கரண்டி அக்கா வந்து எண்ணெய் கொஞ்சம் நல்லா நிறையா ஊற்றிருக்கேன். 2 முட்டையை போட்டிருக்கேன். சரிங்களா? 2 முட்டையை போட்டிருக்கேன். இதில் வந்து என்னென்ன போடலான்னா முட்டை, உப்பு, மிளகு, சீரகம். ஓகேங்களா? மிளகு, சீரகம், பெப்பர் நான் வந்து தட்டி நல்லா வச்சு அரைச்சி வச்சுருக்கேன்ப்பா. எங்கள் வீட்டில் வந்து அவருக்கு இதுனா ரொம்ப பிடிக்கும். உப்பு போட்டு ஒரு ஒரு பரட்டு பரட்டி அப்படியே எடுங்கமே, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் பாருங்கள், செம்ம அருமையாக இருக்கும். இதை அப்படியே பெரட்டணும். பெரட்டி எங்கள் வீட்டில் அரைகுறையாக சாப்பிடுவார். நான் பெரட்டி போட்டு தான் சாப்பிடுவேன். பார்த்தீங்களா? பெரட்டி போட்டுட்டேன், அவ்வளோதான். இதுதான் கரண்டி ஆம்லேட். சரி பார்த்தீங்களா? இதுலேயே கலக்கின்னு வேறு போடுவாங்கப்பா. இது பாதி வெந்து வேகாமல் இருக்கும். எனக்கு பிடிக்காதுப்பா. நான் அதனால் வேக வச்சுருவேன். எங்கள் வீட்டில் அரைகுறையாக ஆம்லேட்டு நான் வந்து எப்பயுமே ஃபுல் ஆயில் தான் சாப்பிடுவேன். அவர் ஆஃப் ஆயில் தான் சாப்பிடுவார். இந்த பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் வேகாமல் இருக்குது. அதெல்லாம் பிரிச்சு பார்த்தீங்களா? இதுதான் கரண்டி ஆம்லேட். இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதுவும் அந்த நமக்கு கோல்டு, இந்த சளி பிடிச்சிக்கிற நேரம்லாம் இது மாதிரி போட்டு மிளகு, சீரகம், பெப்பர், உப்பு இதெல்லாம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே, நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye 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 bye. கரண்டி ஆம்லேட் ரெடி. ஓ, இதுதான் கரண்டி ஆம்லேட். இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ். கொஞ்சம் மிளகு போட்டுக்கோ, சீரகம் ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். இறக்கி தூவி சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க சாப்பிடலாம். சாப்பிடலாமா? வாங்க வாங்க சாப்பிடலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். சுடுது. ஐயோ, வா வா, சூப்பராக இருக்கா? டேஸ்ட்டாக இருக்குப்பா. கார சாரம், அந்த மிளகு, இந்த சீரகம், அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இதே மாதிரி அடிக்கடி செய்ய ஆசைப்படுவீங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Wow, super super.